நெடுமாறி, நான் உன்னை என்னவோ நினைச்ச பாத்துக்கா. ஆனாலும் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க. மெனக்கிட்டு எனக்காண்டி அல்வாவெல்லாம் கிண்டி ஸ்பூனெல்லாம் எடுத்துட்டு வந்து அதுல வச்சு எத்தை ஆ காட்டுங்க ஆ காட்டுங்கன்னு ஊட்டுறதுக்கு வர பத்தியா?
அழுதது போதும், வாயை ஆ காட்டுங்க. இதே இனி அல்வான்னு நீங்க நினைச்சாலே நான் கிண்டி தந்துருவேன் தே.
சீக்கிரம் போடு.
தே வாயை திறங்க, அடுத்து அல்வா துண்டை போட்டுட்டு. என்னது பப்ப பப்பட்டு கிடக்கு? பல்லு.
அடியே படுபாவி, என் பல்ல உடைச்சு போட்டியாட்டி அல்வாய தந்து.
எங்க பிறகு தேவையில்லாம என் மேல பழிய போடாதியா. நான் கொடுத்த அல்வானால உங்க பல்லு உடஞ்சு விழல. நீங்க ஏற்கனவே போன வாரமே சொல்லிட்டு இருந்தீங்க, ஒரு பல்லு ஆடிட்டு கிடக்கு, எப்பண்டா கீழே விழ போகுதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க. இப்ப அது தன்னால விழுந்துட்டு நான் என்ன செய்ய முடியாதுக்கு?
அடியே ஆடுன பல்லு மேல பல்லு அது நேத்தே கீழே விழுந்துட்டு இன்னைக்கு கீழே விழுந்தது கீழே இருக்க பல்லு. இது நல்ல ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. இத வச்சுதான் நான் முறுக்கு மட்டன் சிக்கன் எல்லாத்தையும் நறு நறுன்னு கடிச்சு தின்னுட்டு இருந்தேன். இப்ப இதுக்கு ஆப்பு வச்சிட்டியா? நல்ல எலும்பு கூட அப்படியே நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு தின்னுருக்கேன். ஆனா நீ கிண்டின அல்வாவை ஒரு வாய் தான் வச்சேன், கடிக்க கடியில டபார்னு என் பல்லு போயிட்டு. அடியே இன்னைக்கு இருக்கட்டி உனக்கு ஓட வச்ச என் மோவை வரட்டும், உன் காலை முறிச்சு போடுவேன். ஐயா பல்லு போச்சே போச்சே, இனிமே எதை வச்சு நான் நல்ல எலும்ப நறுக்கு நறுக்குன்னு கடிப்பேன். ஹலோ ஏங்க, உனக்கு பைத்தியம் எதுவும் பிடிச்சு போச்சா? எதுக்கு போன் பேசிட்டு இருக்கும்போது போனை புடுங்குற? இது எல்லாம் காரணமா தான். என்ன காரணமா இருக்கட்டுமே, என் புருஷன்ட்ட பேசிட்டு இருக்கேன், எதுக்கு இப்ப போனை புடுங்குற? அவர் அந்த உடனே கோவப்பட்டு ஏச போறாரு. எடி போன 2 நிமிஷம் நிறுத்தி வைட்டி போற உன் மாப்பிள்ளை கூட பேசிக்கோ. இந்த மனுஷன் உடனே கோவத்துல கட் பண்ணி விட்டுட்டாரு போல இருக்க. இனி நாடகத்தை தான் நடத்துவாரு. அவர்கிட்ட என்னத்தை சொல்லி புரிய வைக்க முடியும்? எல்லாம் என் தலை எழுத்து. உன்னெல்லாம் வச்சு ஒண்ணும் செய்ய முடியாதமா. கல்யாணம் முடியறதுக்குள்ள நான் ஒரு வழியா ஆயிருவோம் போல இருக்கு. எடி சும்மா கிடந்து புலம்பிட்டு இருக்காத. உங்க மைனிகாரி வாராட்டி அவ ஒரு பேக்கையும் தூக்கிட்டு வாரா பாரு. எம்மா எங்க கிளம்பிட்டாளோ? எம்மா இது என்ன வீடா இல்ல திறந்த மடமா? அவ போக்குல போறா. இப்ப என்னடி செய்யனா? நீ மாமியா கறி தானே, எதுக்கு இருக்க குத்துக்கலாட்டம்? அவட்ட கேளு, எங்க போற எங்க வாரன்னு கேளு. அவ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனமா இல்லையா? இரி கேக்கேன். எடி மரகதான், பக்கத்துல நிக்க எனக்கு காதுல உள்ள மாட்டேக்கு. நீ இப்படி கூப்பிட்டா அவ எங்க இருந்து வருவா? அவ இப்ப பாரு டப்புன்னு கிளம்பி ஓடிடுவா பாரு. அதுக்கப்புறம் எப்படி கேப்ப? நல்ல விசையா கூப்பிடு. எடி மரகதான், நமக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி பேசாம உட்காந்துக்கணும்.
என்னத்தை கூப்பிட்டேலா?
எடி நாங்க ஒருத்தி இருக்கேன். இந்த வீட்டுல குத்துக்கல்லாட்டம் வயசாயிட்டுன்னு சொன்னே மதிக்க மாட்டேங்கியோ?
ஏன்டி ஒரு மாதிரி பேசுதியே?
இப்பம்லாம் நல்லா பேச ஆரம்பிச்சுட்டேன் எங்க மைனிகாரி. நான் ஒரு மாதிரியும் பேசல, ரெண்டு மாதிரியும் பேசல, இங்க தானே உட்கார்ந்திருக்கேன். எத்தை இந்த இடத்துக்கு போறேன் இந்த இடத்துக்கு வாரேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனதானே நல்லது. என் மகன் வந்து என் பொண்டாட்டி எங்கன்னு என்கிட்ட கேட்டாம்னா அவன்கிட்ட நான் என்னடி பதில் சொல்லுவேன்? சொல்லு பாப்பா. நீ வாம்போக்குல போற வாம்போக்குல வாரா, இது என்ன திறந்த மடமா? எங்க அம்மாட்ட கோடு தான் போடுனே ரோடே போடால. பரவாயில்ல, நல்ல தைரியமா பேசுதா, கோவமாட்டு. நடக்கட்டு நடக்கட்டும். எடி உன்கிட்ட தானே சொல்லுதேன், எங்க போறேன்னு சொல்லிட்டு போ.
ஏத்தே போகும்போது எங்க போறேன்னு கேட்டா விளங்கு மாத்தி. ஒரு முக்கியமான காரியமா போறேன், போதுமா?
அங்க ஒருத்தி மூட்டி கொடுத்துட்டு எதுவும் தெரியாத மாதிரி நல்ல பிள்ளை மாதிரி உட்கார்ந்திருக்கா ஒரு வாரத்துல. எங்க போறா எங்க வாரா, இவளுக்கு தான் சுவாலி நமக்குன்னு வந்து சியாந்திருக்காள்வல.
எடி வாயை பிளந்துட்டு இருக்கீல்ல, இதுக்கு தான் நான் சொன்னேன் கேட்க மாட்டேன்னு. கேளு கேளுன்னு பாடா படுத்துனேன். நானும் உன் பேச்ச கேட்டுட்டு அவட்ட கேட்டேன். அவ என்ன பதில் சொல்லிட்டு போறா பாத்தியா? போகும்போதே எங்க போறேன்னு கேட்டா போற காரியம் விளக்குமான்னு கேட்க என்ன பார்த்து. இப்ப நீ பதில் சொல்லிட்டி, இதுக்கு பதில் சொல்லு. இப்ப எதுக்கு என்கிட்ட வந்து வெடி வெடின்னு வெடிச்சு கிடக்க? அதுக்கு நான் என்ன செய்யணும்? சும்மா இருந்த என்ன அசிங்கப்படுத்தி விட்டுட்டு பேசாம உட்கார்ந்திருக்கியா? போயிரு தூர. நீனாச்சு உன் மருமகளாச்சு, எனக்கு என்ன வந்துச்சு? நான் இனிமே எதுலையும் தலையிட மாட்டேம்மா, எதுவும் சொல்ல மாட்டேன், பேசாம இருப்பா. ஏமா ஏமா என்னடி? ஏம்மா நான் என்ன தெரியுமா நினைக்கேன், அவ அவ அம்மா காரி வீட்டுக்கு தான் போவான்னு நினைக்கேன். அவ அம்மா வீட்டுக்கு போறா, அவ அப்பா வீட்டுக்கு போறா, எங்கேயும் போறா. உனக்கு ரெட்டி பேசாம போட்டி வாண்டவே சொன்ன மாதிரி எந்த பழைய பிஞ்சு செருப்பாலே அடிக்கணும். ஒவ்வொரு வீட்லயும் மவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணதியாக்கோ? நடக்கட்ட எத்தனை நாள் நடக்குன்னு நானும் பாத்துருந்தேன். என் மவன் நல்லா இருந்துட்டு இருப்பா, திடீர்னு அப்படியே கிறுக்கு பிடிச்சிரும் அவளுக்கு. ரேஸ்மா,
வாவ், மட்டன் சூப் கம கமன் வாசம் ஆளையே தூக்குதே. ஏக்கா நீ என்ன பண்ணுன?
நான் எங்க பண்ண, நம்ம கோசலக்கா இருக்கல்ல, அவ வீட்டுல மட்டன் சூப் வச்சாவா, நாங்க போன பத்தியா அந்தால உன் தங்கச்சியை கொண்டு குடு அப்படின்னு சொல்லி ஒரு கிண்ணத்துல தூக்கி ஊத்தி கொடுத்தா, அந்தால கொண்டுட்டு வாரேன்.
ஏன்க்கா அப்படிலாம் வாங்குற பக்கத்து வீட்ல போய்?
நானா ரேஸ்மா தாங்க தாங்கன்னு கேட்கேன். நான் போன உடனே எந்த கொண்டு போ கொண்டு போன்னு கையில வச்சு திணிக்கும் போது நான் வேண்டாம் வேண்டாம்னு எத்தனை இடம் தான் சொல்ல, அந்தால நம்ம வேண்டாம்னு சொன்னாலும் அவங்க மனசு கஷ்டப்படும்ல, அடுத்தவங்க மனசை வருத்தப்பட வைக்க கூடாது, அதான் வாங்கிட்டு வரேன். சரி வா, மட்டன் சூப்பு மட்டும் தரல, குழம்பு கூட்டு எல்லாம் தந்திருக்காவா, வச்சு ஒரு புடி புடி.
அப்ப என்னக்கா நீ வீட்ல பண்ணுன?
சுட சுட சுவாறு வடிச்சு வச்சிருக்கோம்ல, அது போதாதாக்கும். உட்காரு, நான் எல்லாம் எடுத்து போட்டு தரேன், நல்ல சுட சுட சாப்பிடு.
அக்கா என்ன சொன்னாலும் மாறவே மாட்டேங்கிற. அதான் மச்சானும் கோவப்பட்டு சில நேரங்கள்ல அடிக்கிறாரு.
ரேஸ்மா என்னத்தை பார்த்துட்டு இருக்க? வயசு பிள்ளை, நல்ல நைய நறுங்க சாப்பிடு. நாளைக்கு நல்ல வெள மீனா வாங்கி குழம்பு வச்சு பொரிச்சு தரேன்னா சூப்பரா இருக்கும்.
அக்கா டெய்லி இப்படியே சாப்பிட்டேன்னு வச்சுக்கேன் நான் குஸ்பு மாதிரி ஆயிருவேன்.
அக்கா தங்கச்சி சிரிப்பு எங்க வரைக்கும் கேக்கு?
என்ன ரெண்டு பேரும் எப்படி இருந்தியா?
கொஞ்சம் முன்னால வந்துட்டா.
மல்லிகா வீட்டில் மட்டன் கறி.
சும்மா இரு நெடுமாறி. இந்த குவாசல கவட்டில கொஞ்சோண்டு கறி தந்தாவோ அதை என் தங்கச்சி கொண்டு கெடுத்து தின்னுனேன்.
அதானே பார்த்தேன்.
தங்கச்சி மேல அவ்வளவு பாசம்.
அக்கா கை காஞ்சிட்டே இருக்குது, போய் கையை கழுவிட்டு வரேன்.
கையை கழுவிட்டு போய் ரெஸ்ட் எடுமா, போ, நல்லா படுத்து தூங்கு. நெடுமாறி, உன் மாமியா கறி புறவசல கிடந்து என்னவோ வாழ் வாழுன்னு சத்தம் போட்டு கிடந்தால உனக்கு அவளுக்கு சண்டையா?
சண்டெல்லாம் ஒண்ணு இல்ல, என்னத்த சொல்ல, இந்த மாமியங்களை வேற வாசல்ல அப்படியே காத்து கிடக்க, கொஞ்சம் அல்வாவை கிண்டி கொடுத்தோம்னா தின்னுட்டு அது போக்குல கிடக்குமே, நம்மளும் நல்ல பேர் வாங்கின மாதிரி ஆச்சே அப்படின்னு நினைச்சு அல்வாவை கிண்டுனம்மா. அதுக்கு வாயில தான் கொடுத்தேன் ஒரு ஸ்பூனு, அவ்வளவுதான்.
அல்வா என்னாச்சு? வாயில ஒட்டிக்கிட்டா?
ஒட்டுனாலும் பரவாயில்லையா, எப்படி அதை இழுத்து பிடிச்சி எடுத்திருப்பேனே.
வயித்தால எதுவும் போயிட்டா தின்னு.
ஐத்தால போனா கூட பரவாயில்லையா, ஒரு மாத்திரையாவது வாங்கி கொடுத்துருப்பேனே. ஒரு ஸ்பூன் அல்வாவா வாயில ஊட்டுன உடனே கடக்குன்னு ஒரு சத்தம் கட்டுச்சு எனக்கு. என்னடா யாதுன்னு பார்த்தேன், பார்த்தா வாயில இருக்க பல்லு டோபுக்குன்னு வந்து உழுது, கூடவே ரத்தம் குபுக்குன்னு சாடுச்சு.
அட பாவி, உன் மாமியா கறி பல்ல உடைச்சு போட்டியா?
இது வேண்டாத வேலை யாமட்டி, தேவையில்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு பத்தியா உன் மாமியாரி பின்ன சும்மே ஏஸ்தா உன்ன.
அதனை கேட்டேன், புறவசல இருந்து கத்துன கத்தி எங்க வீட்டு வரைக்கும் கேட்டுச்சு. நானும் என்ன வையாத உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீனும் வந்துட்ட.
உன் மாமியாரி இன்னும் வீட்டுக்குள்ள உன்னை ஏத்துவாளா?
அதான் டவுட்டா இருக்கு. வாடி வந்துட்டே பரவாயில்ல எட்டி சாடி. இனிமே போகும்போது தான் தெரியும் இந்த மனுஷன் வந்து போறதான் போகணும். அதுக்கு முன்னால போனோம்னா அவ்வளவுதான் சண்டை நிக்கும். தாத்தா உள்ள வாங்க.
வாங்க தாத்தா, நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே.
என்ன பியாத்திகளா, எல்லாரும் எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா?
அங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் தாத்தா. உங்களை தான் ஆள் அட்ரஸே இல்ல. கொஞ்ச நாள் எங்க போனியா?
சென்னையில பியாரம் வேலை பக்கம்ல, அங்க வாரம் வாரம் கூப்பிட்டான். அந்தால ஒரு மாசம் அங்கே போய் இருந்துக்கிட்டு அந்தால நேத்து தான் வந்தேன் ஊருக்கு.
தாத்தா கொஞ்சம் சோறு போட்டு கொண்டாரேன், சாப்பிடுதீங்களா?
வேண்டாம் மல்லிகா, இப்பதான் கொஞ்சம் முன்னால சுவார் தின்னுட்டு வந்தேன் பத்துக்கா.
எடி தாத்தாவுக்கு பேரனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காவலாம். என்ன பார்த்தாரா? அந்தால சொன்னாரு, நல்ல பொண்ணா இருந்தா சொல்லு முக்காண்டி, சீக்கிரமே என் பேரனுக்கு கல்யாணத்தை முடிக்கணும், கை நிறைய சம்பளம் வாங்குதான், நல்ல வேலை பக்கம் பார்த்துக்கோ, பொண்ணு அந்த சென்னைக்கு கூட்டிட்டு போயிருவான், அங்கே தனியே வீடு வேற போட்டிருக்கான் அப்படிங்காருட்டி.
பரவாயில்லையே மனசா, இன்னைக்குதான் உருப்படியான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு.
கேக்கோ, நானும் கேள்விப்பட்டிருக்கேன் தாத்தாவுக்கு பேரனை பத்தி. சின்ன வயசுல நல்லா கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்கான். அதுக்கப்புறம் நல்லா படிச்சு முன்னேறி இப்போ நல்ல கை நிறைய சம்பளம் வாங்குதானா, தங்கமான பையனா.
இந்த பாரு மல்லிகா, இதோட ஒரு நல்ல சம்பந்தத்தை உன் தங்கச்சி என்னைக்குமே பாத்துக்கிட முடியாது. தானால வருது, வந்ததை விட்டுறாத, கப்புன்னு பிடிச்சு அமைக்கிறு. எப்படியாவது உன் தங்கச்சி அந்த பையனுக்கு கெட்டி கொடுத்துரு.
மல்லிகா, மூக்காண்டி சொன்னான் இப்படி என் கொழுந்தியாரு படிச்சு முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான்னு. நானும் அந்தால தான் சரின்னு வந்தேன். என் பேரனை பத்தி நானே சொல்லக்கூடாது, ஊர்ல 4 பேர்கிட்ட கேட்டு பாருங்க. இல்லைனாலும் சென்னையில வந்துனாலும் அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கிடுங்க. தங்கமான பையன். தாயும் தகப்பனும் கொஞ்ச நாள் முன்னாடி போய் சேர்ந்துட்டாவோ. பாவம் பையன் தனியாக தான் இருக்கான். அதான் ஓயாம என்ன கூப்பிடுவான், வாரும் போய் வாரும் போயின்னு. அதான் போயிட்டு வந்தேன். அவனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு அங்கே டவுனில் நானேன்னு போட்டி போட்டு கிடக்காவோ. நான் தான் சொன்னேன், லே மக்கா, அங்கெல்லாம் சரிப்படாதுல, நம்ம ஊர் பிள்ளைகளுவோ நம்ம சொந்தக்கார பிள்ளைகளுவெல்லாம் கட்டி வச்சோன்னா என்னையும் பார்த்துக்கிடும், உன்னையும் நல்லபடியாக பார்த்துக்கிடும்ல, கடைசி வரைக்கும் நல்லபடியாக கஞ்சி ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
தாத்தோ நீர் சொல்லுது 100க்கு 100 சரி. நம்ம சொந்தக்கார பிள்ளைகள எதையாவது ஒண்ணு கெட்டி வச்சாதானே நாளைக்கு உமரையும் பார்க்கும்.
அவன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். எல பேரா, நான் ஊருக்கு போறேன், நல்லபடியா ஒரு பொண்ணை பார்த்துக்கிட்டு உன்னை கூப்பிடுதேன் போவான்னு போட்டு நீ பொண்ணை பார்க்க வந்து சேருன்னேன். சரின்னு வந்த மறுநாளே இப்படி ஒரு நல்ல பொண்ணு இருக்குன்னு நான் கேள்விப்பட்ட உடனே உடனே உன் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமா தாத்தோ, என் தங்கச்சியும் நல்ல தங்கமான பிள்ளைதான். என்ன கொஞ்சம் நாங்க ரொம்பலாம் நகைலாம் ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது.
மல்லிகா, உன்கிட்ட நகை தொகைன்னு எதையாவது கேட்டனா சொல்லு பாப்போம்.
மல்லிகாக்கோ, அவர் என்ன ஏதாவது எதிர்பார்த்தாரா? பேசாம இருங்க, வாயை கொடுத்து பம்ப விலைக்கு வாங்கிறாதியா.
மல்லிகா, அவன் நல்ல சம்பளம் வாங்குதான், புறவு எதுக்கு வரதட்சணை அது இதுன்னு அதெல்லாம் எனக்கும் பிடிக்காது, என் பியாரனுக்கும் பிடிக்காது. நாங்க எதையுமே எதிர்பார்க்கல. மல்லிகா, என் பியாரன் அவனுக்கு வரக்கூடிய பொண்டாட்டிக்கு துணி துவைக்க மிஷின் வாங்கி வச்சிருக்கான். அதுக்கப்புறம் இந்த ஏசியை வாங்கி போட்டிருக்கான். அம்மா எம்மா எனக்கு தான் கையும் காலும் வெட்டிக்கிட்டு போகுது, நான் நடுங்கிட்டு கிடந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு பாத்திரம் கழுவுறது கூட மிஷின் இருக்கு. நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். அளவோல பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து வச்சு போடுது. அதுக்கப்புறம் இந்த வீடு தூக்கிறதுக்கு ஒரு மிஷினை வாங்கி வச்சிருக்கான் அம்மா. ட்ருங்கு வீடையும் நல்லா சுத்தமாக்கி போடுது, ஒரு தூசி இல்லாம.
தாத்தா அங்க போய் நல்லா அனுபவிச்சு வந்திருக்காரு எல்லாத்தையும்.
உனக்கு சம்மதம் தானே?
எனக்கு சம்மதமா? டபுள் சந்தோஷம், தாங்க முடியல எனக்கு. கையும் காலும் அப்படியே தரையில நிக்க மாட்டேங்குது, அப்படியே பறக்க தான் செய்யுது.
மல்லிகா, உன் தங்கச்சிக்குள்ள ஒரு போட்டாவ என் பேரனுக்கு இந்த என்ன வாட்டப்பா அது மூலமா கொஞ்சம் அனுப்பி கொடுத்தா அவன் பார்த்துக்கிட்டு உடனே அடுத்த வாரம் வந்து பேசி முடிச்சிருவான்.
அக்கா எனக்கு மாப்பிள்ளை பாக்குறாளா?
சரி தாத்தா, அப்ப என் தங்கச்சிட்ட ஒரு நல்ல ஒரு போட்டாவா இருந்தா எடுத்து ஒரு பேரனுக்கு நம்பரை மட்டும் தாரும், அந்தால நாங்க அனுப்பியிருந்தோம்.
சரி, நம்பரை மூக்காண்டிட்ட கொடுத்துருக்கேன்னா அவன்கிட்ட வாங்கிக்க. சரி, போயிட்டு வரேன், பொறவு பார்ப்போம்.
சரி தாத்தா.
எம்மா சீட்டு கிடக்குமா, உட்காருங்கம்மா.
ஏதோ ஒரு இதுல கிளம்பி வந்துட்டேன். பஸ்லயும் ஏறியாச்சு. இப்ப என்ன செய்யன்னு தெரியல. அந்த மனுஷன்ட்ட வேற ஒரு வார்த்தை கூட சொல்லல, யார்கிட்டையும் சொல்லாம வந்துட்டேன். திடுதிப்புன்னு போய் இறங்குனேன்னா எங்க அம்மையும் என்னவோ ஏதோ வீட்டுல எதுவும் சண்டையோ பிரச்சனையோ திடுதிப்புன்னு நம்ம மொவ வந்திருக்காள அப்படின்னு பயந்துடக்கூடாது. பேசாம பஸ்ல இருக்கும்போதே ஒரு போனை போட்டுட்டு எம்மா சும்மா தான் உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு ஒரு போன் போட்டு பேசினோம்னா அதுக்கப்புறம் போய் நின்னா கூட தெரியாது.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபரின் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
என்னது சுச்சாப்புங்க? இன்னொருக்கு போன் போட்டு பார்ப்போம்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபரின் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
ஒருவேளை போனு சார்ஜ் எதுவும் போடாம வச்சிருக்கலாம் அம்மா, அதனாலதான் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டா. நம்ம நேரம் எங்கெல்லாம் போய் நிக்கி. சரி, வேற என்ன செய்ய, போய் வீட்டுல போய் இறங்குவோம். இறங்குன பிறகு என்ன ஏதுன்னு பாத்துக்கிடலாம். தம்பியும் எப்படி வேலை முடிஞ்சு வந்துருவான். வந்தவொடனே அவன்கிட்ட சொல்லுவான், விவரத்தை சொன்னோம்னா அவன் புரிஞ்சுக்கிடுவான். ஆனா என் தம்பி பொண்டாட்டி தான் என்ன சொல்லுதாலும் தெரியல. சரி பாப்போம், எனக்கு இதை தவிர வேற வழியே இல்லை. என்ன நடக்குதோ நடந்துட்டு போட்டு.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்முடைய kanyakumari comedies குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்த காமெடி வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kanyakumari comedies குடும்பம்.
பாய் மக்களே.
பாய் மக்களே.